Praise the Lord.
இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? என்ன மீனா, அந்த காக்கா கூட ரொம்ப நேரமா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, துணி காய வைக்க வந்துட்டு அங்க என்னம்மா வேடிக்கை பாக்குற அப்படின்னு பக்கத்து வீட்டு அக்கா கேட்டாங்க. இல்லக்கா, நான் தினமும் இங்க பாக்குறேன், இந்த காகங்க தங்களோட குஞ்சுகளை ஆணா பெண்ணான்னு எதையும் யோசிக்கல, அதுங்களை வளர்க்கறத பத்தி பாரமாவும் நினைக்கல, எவ்வளவு சந்தோஷமா பார்த்து அதுங்களை வளர்க்குதுக்கா. ஆனா நான் அடுத்தடுத்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெத்துட்டேன்னு அப்பப்பா இதுங்களை வளர்த்து ஆளாக்குறதெல்லாம் என்னால முடியாது, இந்த பாரத்தை என்னால சுமக்க முடியாதுன்னு என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாருக்கா அப்படின்னு கவலையோடு மீனா சொன்னா. இன்றைய வேத வசனத்தை பார்ப்போமா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். சங்கீதம் ஐம்பத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஒருவேளை நீங்க கூட பாரம் சொல்லி உங்க கணவரோ உங்க மனைவியோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ உங்களை கைவிட்டிருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்நாள் முழுவதும் அவர் உங்களை ஆதரிப்பார்.
God bless you all.